அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்கு முன்னதாக இவை நடந்தே தீரும் என்பதை கிரகநிலைகள் எப்படி உறுதிப்படுத்துகின்றன. செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்பக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக எப்பேற்பட்ட மாறுதல் நிகழ இருக்கிறது. அதற்கு முன்னதாக குருவின் அமைப்பு காரணமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் நடந்தே தீரும் என்பதை உறுதிப்படுத்துகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் குரு பகவான் ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு ஏழில் சஞ்சரிப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே துலாம் ராசிக்காரர்களுக்கு குருவின் அமைப்பு மிகப்பெரிய மாறுதலும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்திருப்பதால் தற்போது வக்ரகதியில் சனி பகவான் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. பல்வேறு விதமான நன்மையும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக அமைய போகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். சனியினுடைய மாறுதல் மற்றும் பல கிரக நிலைகளுடைய அமைப்பின் காரணமாக பெரிய அளவிற்கு பாதிப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. ஏனென்றால் ஜென்ம ராசியில் கேது சஞ்சரிக்கிறார். இது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பையும் தாண்டி நல்ல பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. ஏனென்றால் பொதுவாக குரு பகவானை பொறுத்தவரைக்கும் நவ கிரகங்களிலும் தோஷமற்றவரும் அதீத நன்மையும் செல்வ செழிப்பும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு முழு சுப கிரகமாக இருக்கிறாருங்க. இவரிடம் இருந்து நன்மை கிடைக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம், ஆனால் தீமை ஏற்படுவதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை குரு பகவானின் சஞ்சார அமைப்பானது உறுதிப்படுத்துதுங்க. ஏனென்றால் குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போது எதிர்பார்க்கக்கூடிய பெரிய அளவிற்கு நன்மைகள் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயம் குரு பகவானிடமிருந்து எந்த விதமான தீமையும் கிடைக்க இயலாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. ஏனென்றால் கொடுப்பதில் மிக சிறந்த தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் இந்த குரு பகவான். அதே போன்றுதான் நான்கு, ஆறு, பனிரெண்டு ஆகிய இடங்களிலும் சற்று நன்மை எதிர்பார்க்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பத்தாம் இடத்திலும் சில சிரமங்கள் இருக்குங்க. ஆனால் ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கும் போதும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் போதும் தான் சற்று கூடுதலாக சிரமம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மற்ற இடங்கள்ல பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் குரு பகவான் மிக அதீதமாக நன்மை தரக்கூடிய வலுவான அமைப்பாக பார்க்கப்படுவது இரண்டாம் இடமாகிய தனஸ்தானம். ஏழாம் இடம், ஒன்பது மற்றும் பதினொன்று இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. இந்த நான்கு இடங்களில் சஞ்சரிக்கும் போது மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பில் சஞ்சரிப்பார். மேலும் இதைவிட சற்று குறைவான நன்மைகள் கிடைக்கக்கூடிய இடமாக பார்க்கப்படுவது மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது சற்று நன்மைகள் குறைவாக இருந்தாலும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொதுவாகவே குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசி மற்றும் அஷ்டமஸ்தானத்தை தவிர பல்வேறு இடங்களில் சஞ்சரிக்கும் போது பெரிய அளவிற்கு சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கிறாருங்க. எனவேதான் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுவார். செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதியிலிருந்து வக்ர நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க. செப்டம்பரிலிருந்து டிசம்பர் வரை வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் இருந்தால் அதீத நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக குரு பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது புத்திரக்காரராக இருக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு நீங்கள் எதிர்பார்க்கிறபடியே பல்வேறு விதமான நன்மை, அதிர்ஷ்டம், யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான அற்புதமான அமைப்புகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் குருவின் அமைப்பு காரணமாக இருக்குங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே மிக அதீத முக்கியத்துவம் கொடுத்து அலட்சியம் இல்லாமல் அவசியமாக உன்னிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு அமைப்பாக குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமைகிறது. இந்த பெயர்ச்சியின் போது மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் தற்போது செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை சஞ்சரிக்க போகிறார். செப்டம்பர் பனிரெண்டுக்கு பிறகு வக்ரகதியில் திரும்புவாருங்க. அதற்கு முன்னதாக இப்பேற்பட்ட மாறுதலை உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். அதிலும் குரு கொடுப்பது என்பது மிகப்பெரிய அளவற்ற சக்தியாக பார்க்கப்படுகிறது. உங்களுடைய சிறு முயற்சி இருந்தால் கூட மிகப்பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெற்று வலுவான நிலையை அடைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை குரு பகவானின் சஞ்சார நிலை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. அது மட்டுமல்லாது குரு பகவான் தனித்து இல்லாமல் மற்றொரு கிரகத்துடன் சேர்ந்து இருந்தால் நீங்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தற்போது அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு தனித்து இல்லாமல் எந்த கிரகத்துடன் இணைந்திருந்தாலும் நன்மை நிறைந்தே கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். எனவே ராகுவுடன் இணைந்திருந்தாலும் நன்மையும் அதிர்ஷ்டமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க குரு பகவான். குரு பகவான் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான நன்மையை கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு விஷயங்கள்ல அவதிப்பட்டு சோதனையை சந்தித்து வந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல மிகப்பெரிய அளவு மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது. அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் சனி பகவான் மீண்டும் சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே அப்படிப்பட்ட இந்த தருணத்துல குரு பகவான் வலுவாக சஞ்சரிப்பது நன்மையும் முன்னேற்றமும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கு. எனவே குடும்பத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் சிறப்பாக நடைபெறும். குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிப்பதற்கு பல நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. தடைபெற்றிருந்த காரியங்கள் அனைத்தும் சாதகமாக நிகழ்வதற்கு ஏற்றதொரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் க துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட விஷயங்கள்ல எந்த விதமான தடையும் ஏற்படாது என்பதை குருவின் சஞ்சார நிலை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட வேண்டிவிட வேண்டாம். மேலும் பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பாதிப்பு, அலைச்சல், சிரமம், சலுகைகள் கிடைக்காத ஒரு தன்மை சந்தித்து வந்தவர்களுக்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இனி அந்த கவலை இல்லாத ஒரு அமைப்பாக உத்தியோக ரீதியான விஷயங்கள் மாறப்போகின்றன. பல சலுகைகள் உங்களுக்கு செப்டம்பர் பன்னிரெண்டுக்கு முன்னதாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய முயற்சிகளில் ஈடுபடலாமா, தொழிலை விரிவுபடுத்தலாமா என்ற சிந்தனையில் இருப்பவர்களுக்கு அவை அனைத்துமே சாத்தியமாகுங்க. அதற்கான ஒரு சிறந்த அமைப்பில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் அனைத்துமே மிக சிறப்பாக அமையும். அதில் அதிக நன்மை பெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்தில் குருவின் அமைப்பும் சாதகமாக இருப்பதால் கலைத்துறையில் நல்ல பா வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லைங்க. உங்களுடைய சிறு முயற்சி கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறது. சரித்திர பின்னணியாக எடுக்கக்கூடிய கலைத்துறை சார்ந்த முயற்சிகள் நல்ல வரவேற்பை பெறக்கூடிய வகையில் அமையும். அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவு மாற்றம், முன்னேற்றம் கிடைக்கப் போகுதுங்க. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பின்னடைவும் கிடையாது. கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கும். கல்வி சார்ந்த விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாகும். எனவே விவசாயத்துறைக்கு அடுக்கடுக்காக பல நன்மைகள் செப்டம்பர் பனிரெண்டுக்கு முன்னதாக கிடைக்க போகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற மிக முக்கியமான கிரகமாக இருப்பவர் குரு பகவானும் ராசியின் அதிபதியும். இந்த இரண்டு கிரக நிலைகளும் நல்ல வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் நல்ல பலன் கிடைக்குங்க. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்.